உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. நாட்கள் அதன் போக்கில் செல்ல நந்து வரும் நேரம் அவனது வருகைக்காக ஆவலாய் மகிழ்ச்சியோடு இருந்த மீரா இப்போதெல்லாம் நந்து வர சில நொடி தாமதமானால் கூட பெருந்தவிப்போடு காத்திருந்தாள். தினமும் அவன் செய்யும் சாகசங்கள், அதற்காக அவனுக்கு கிடைக்கும் பாராட்டுகள், கொலை மிரட்டல் அனைத்தையும் கண்டவளுக்கு பின் நிம்மதி என்ற ஒன்றே பார்த்து மறந்து போனாள். அன்றும் நந்துவின் வருகைக்காக காத்திருக்க அவன் ஜீப்பின் ஓசை கேட்டதும் ஒரே பாய்ச்சலில் ஓடி சென்று அணைத்து கொண்டாள். இப்போதெல்லாம் தான் வரும்போது அவள் முகத்தில் தவிப்பு மட்டுமே இருப்பதை கண்டவனோ ஆதரவாக அவளின் தலையை வருடி கொடுத்தவாறே வந்தான் நந்தகுமரன். அவளை அணைத்தவாறு வீட்டுக்கு அழைத்து வந்தவன், என்னாச்சு மீரா, நான் வர லேட் ஆனாலும் நீ ஏன் இப்படி தவிக்கிற? எனக்கு ஏதாவது ஆயிரும்னு பயப்படுறியா? அவள் முகத்தை தன் இரு கைகளிலும் ஏந்தி கொண்டு தன்னுயிரானவள் தவிப்பை ஒரு நொடியில் அறிந்து கொண்டு கேட்டான். ம் ஆமா மாமா, நீங்க தினமும் மார்னிங் இந்த போலீஸ் ட்ரெஸ்ஸை போடும்போது உங்க முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கும்போது, உங்களுக்கு கிடைக்கிற பாராட்டை பார்க்கும்போதெல்லாம் எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா அதையும் மீறி நீங்க திரும்பி வர வரைக்கும் என்னால நிம்மதியா இருக்க முடியல மாமா கூறியவளோ அழுகையோடு அவனை இறுக கட்டி கொண்டாள். மீரா, நீ வீட்லயே தனியா இருக்கிறதாலதான் இப்படி யோசிக்கிற. நீ மறுபடியும் காலேஜ் போறியா, இல்ல ஏதாவது ஸ்போர்ட்ஸ் கிளாஸ் போறியா? இல்ல மாமா, நான் இப்போதைக்கு எங்கேயும் போக விரும்பல. சரி விடு, உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதையே செய். தேவையில்லாததை பத்தி யோசிச்சு நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்காத. உன் மாமாக்கு எதுவுமே ஆகாது. உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தான் என்னால தாங்க முடியாதுடா. அதனால நீ இப்படி கவலைப்படுறதை விட்டுட்டு நான் வரும்போதெல்லாம் என் முன்னாடி சந்தோஷமா இருக்கணும், சரியா என்று சிறு குழந்தைக்கு கூறுவது போல் அவளின் தோளில் இரு கைகளையும் போட்டுக்கொண்டு அவள் நெற்றியில் தன் நெற்றியை வைத்துக் கொண்டு கூறினான். சரி மாமா, நீங்க போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நான் டின்னர் ரெடி பண்றேன். அப்போ நீ இன்னும் சமைக்கலையா? அடி பாவி, புருஷன் பசியோட வருவான், அவனுக்கு சமைச்சு ரெடியா வச்சிருக்கணும்னு கூட தெரியலையே, உன்னையெல்லாம் என்ன பண்ணலாம் என்றவாறு அவள் இடையில் தன் கைகளை வலி அழுத்தி பதித்து தன்னருகில் இழுக்க, நீங்க தானே முன்னெல்லாம் என்ன சமையக்கட்டு பக்கமே விட மாட்டீங்க, சுதா வந்துட போறா, விடுங்க மாமா என்ற சமீரா அவனிடம் இருந்து விலக முயல அவளை விடாதவாறு தன்னுடன் இறுக்கியவன் அவள் கழுத்து வளைவில் தன் முகத்தை வைத்து உரசினான். என் தங்கச்சி எப்போ வருவான் எனக்கு தெரியும் என்ற நந்து அவள் மேனியில் எல்லை மீறி செயல்பட தர்ஷினியின் அரைக்கதவு திறக்கும் ஓசை கேட்க இருவரும் வேகமாக விளங்கினர். இருவரும் ஹாலில் நிற்பதை கண்டவளோ, தப்பான நேரத்துல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ என்றவாறு அவர்கள் அருகில் வர, அதான் தெரியுதுல, அப்புறம் எதுக்கு கேக்குற குட்டிமா என கேட்டவாறு தங்கையின் தலையில் கொட்டினான்.
ஆ, நீங்க இப்படியா ஹாலில் நின்று ரொமான்ஸ் பண்ணுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு பசிக்குதுப்பா, நான் போய் ஏதாவது என் வயிற்றுக்குள்ள தள்ளுறேன் என்றவாறு சமையல் அறைக்குள் நுழைய, சரி நாங்க டின்னர் ரெடி பண்றோம், நீங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க மாமா என்று சமீரா தர்ஷினியின் பின்னே நுழைந்தாள். அதன் பின் இருவரும் சேர்ந்து சமையல் செய்ய சிறிது நேரத்திலே அங்கே நந்துவும் வந்து சேர்ந்தான். இன்னுமா டின்னர் ரெடி பண்றீங்க, ரெண்டு பேரும் வழி விடுங்க, இன்னைக்கு நான் சமைக்கிறேன் என்க இருவரும் சிரித்தவாறு அவனுக்கு வழிவிட தன் சாகத்தத்தை சமையல் அறையில் காட்ட ஆரம்பித்தான். அனி, நீ டெல்லியில இருக்கும்போது அண்ணா சமையலை தானே சாப்பிட்ட, எப்படி இருந்தது? நம்பி சாப்பிடலாமா? இல்லைன்னா இப்பவே சொல்லிடுப்பா, நான் டோர் டெலிவரிக்கு ஆர்டர் பண்ணணும் என கூறிய தர்ஷினி அங்கிருந்த சமையல் மேடையில் ஏறி அமர, மேரே பாசமலரே, உங்க அண்ணன் கைப்பக்குவத்தை இன்னைக்கு கொஞ்ச நேரத்துல நீ பார்க்கத்தானே போற என்ற நந்து அடுத்த சில நொடிகளிலேயே வேகமாக அனைத்தையும் செய்ய தயாராக தன்னவனின் செய்கையை ரசித்தவாறு நின்று கொண்டிருந்தாள் சமீரா. அவனது செய்கையால் வியர்த்து கொட்ட அதை கண்டவளுக்கோ தன் முந்தானையை வைத்து அதை துடைக்க ஆசை கொள்ள நறுக்கி வைத்த காய்கறிகளை எடுக்க திரும்பினான் நந்தகுமரன். தன்னையே இமைக்க மறந்து ரசிக்கும் மனைவியை கண்டவன் புருவம் உயர்த்தி என்னவென்று வினவ தலையை அசைத்தவளோ தர்ஷினி அறியாமல் தன்னவனை நோக்கி கண்ணடித்தாள். அதன் பின் மூவரும் ஒன்றாக அமர்ந்து சிரித்து பேசியவாறு உணவு உண்ண தன் அண்ணனின் சமையலை எண்ணி உள்ளுக்குள் வியந்தவளோ வெளியே அவனிடம் பாசத்தோடு சந்தோஷமாக வம்பிழுத்தாள். மூவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவு உண்ணும் இந்த செயல் தினமும் நடப்பதால் அந்த சில நேரங்களில் தன் தங்கைக்கு சந்தோஷத்தை தர நினைத்தவன் இந்த சட்டத்தை விதித்தான் நந்தகுமரன். அவன் நினைத்தது போலவே சிறிது நேரம் இவர்களுடன் சந்தோஷமாக இருப்பவள் தன் அறைக்கு வந்ததுமே யுவின் நினைவுகளோடு தினமும் விடியா இரவாக்கி போக்கினாள். அதே நேரம் இங்கே யுவாவின் கடின உழைப்பால் அவனுக்கு லண்டன் செல்ல வாய்ப்பு கிடைத்திருக்க அனைவரும் அவனை பாராட்டி கொண்டிருந்தனர். அதை மௌனமாக ஏற்றுக்கொண்டவன் தன் இடத்தில் வந்து அமர அவன் நினைவுகளோ தன்னவளையே சுற்றி வந்தது. இருக்கையில் பின்புறம் சாய்ந்து வெளிமூடியவனின் நினைவுகளோ பின்னோக்கி சென்றது. ஊரிலிருந்து வந்ததும் தர்ஷியை தன்னை காண ஏங்கியதை சமீராவின் மூலம் அறிந்தவன் தன் கோபத்தையும் மறந்து அவளை காண தன் பணியை முடித்துக்கொண்டு கல்லூரிக்கு சென்றான். தர்ஷினியின் கெட்ட நேரமோ என்னவோ, யுவா ஒவ்வொரு தடவையும் தர்ஷினியை காண வரும் போதெல்லாம் யஷ்வந்த் அவளுடன் பேசிக்கொண்டு இருப்பதையே காண நேர்ந்தது. அன்றும் அதேபோல் அவர்கள் இருவரையும் கண்டவன் வீட்டிற்கு வந்து தன்னறையில் படுக்கையில் வேதனையோடு சாய்ந்தான். அவன் வந்த சிறிது நேரத்திலே அவனிடம் பேச தர்ஷினியும் வர அதன் பின் அன்று நடந்த அனைத்தையும் நினைத்தவன், என்னை மன்னிச்சிரு தர்ஷினி, நீ அந்த யஷ்வந்த் கிட்ட பேசுறது என்னால ஏத்துக்க முடியல. நான் இதை பத்தி ஏதாவது உன்கிட்ட பேசினா நமக்குள்ள மறுபடியும் சண்டை தான் வரும். அதான் உன்கிட்ட இப்படியெல்லாம் பேச வேண்டியதா போச்சு. I am really very very sorry Darshi என்று புலம்பியவாறே தன் கைபேசியில் இருந்த அவளது புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தான். சார், உங்களை ஹச்ஆர் கூப்பிடுறாங்க என்று பியூன் வந்து அழைக்க சரி என்றவாறு அவர் அறைக்கு சென்றான். அவரும் அவன் உழைப்பை பாராட்டி இன்னும் இரு தினங்களில் லண்டன் கிளம்பச் சொல்ல மௌனமாய் அவர் பாராட்டையும் அவர் கூறியதையும் ஏற்றுக்கொண்டான். தன் அறையை ஒதுங்க வைத்துக் கொண்டிருந்த சமீராவின் முன் வந்து நின்றான் யுவகிருஷ்ணன். சமி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றவாறு யுவா அங்கிருந்த சோஃபாவில் அமர, நான் பேசணும்னு சொல்லும் போதெல்லாம் பிஸின்னு சொல்லுவ, இப்ப மட்டும் ஏதோ பேசணும் சொல்ற, சரி சொல்லு என்றவாறு அவனின் அருகில் வந்து அமர்ந்தாள். நாளைக்கு ஈவினிங் நான் லண்டன் கிளம்புறேன். ம் சரி, ரிட்டர்ன் எப்போ வருவ? தெரியாது, இனிமே என் ஜாப் அங்குதான். வாட்? டேய் என்னடா இது திடீர்னு இப்படி வந்து சொல்ற? நீ இல்லாம எங்களால இருக்க முடியாது. நீ முதல்ல தர்ஷினி கிட்டையும் நம்ம வீட்டுல இருக்கவங்க கிட்டையும் பேசுனையா? இல்ல சாமி, என்னால தர்ஷி முகத்தை பார்த்து இதை சொல்ல முடியாது. அதான் நான் அவகிட்ட சொல்லாம போயிடலான்னு நினைக்கேன். டேய் லூசு, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? எதுக்கு இப்படி பேசுற? நீ எங்கேயும் போக வேண்டாம், நீ மாமா சொன்னதா கேப்ப என்றவாறு தன் கைபேசியை எடுத்து நந்துவிற்கு அழைக்க முயல அவள் கைபேசியை பிடுங்கினான். நீ ஏன் இப்ப மாமாவை கூப்பிடுற? அவர் நைட்டு வந்ததும் நானே பேசிக்கிறேன். எனக்கு வர்ற கோவத்துக்கு ஒன்னு அரைஞ்சிரு வேண்டாம். இப்ப என்னாச்சுன்னு நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு கஷ்டப்படுறது இல்லாம எங்களை ஏன்டா இப்படி கஷ்டப்படுத்துற யுவா? அப்படி அவ அந்த யஷ்வந்த் கிட்ட பேசினாதான் என்ன இப்ப? நீ ஏன் இவ்ளோ கோவப்படுற? அப்ப தர்ஷியை சந்தேகப்படுறியா? என்னால எப்படி தர்ஷியை சந்தேகப்பட முடியும்? நான் ஏன் இப்படி பண்றேன்? நான் போனதுக்கு அப்புறம் உனக்கே தெரியும் என்றவன் அதற்கு மேல் எதுவும் கூறாது எழுந்து சென்றான். அன்று இரவே சமீரா அனைத்தையும் தன் கணவனிடம் கொட்டி தீர்த்தாள். மறுநாள் விடியல் இதை எதையும் அறியாத சுதர்ஷினி வழக்கம் போல் கல்லூரி செல்ல, இந்த ஒரு வருடமாக அவளிடம் இருந்த குறும்பு தன்மையும் சிரிப்பும் போய் உயிரில்லா நடைபிணமாக மாறியிருந்தாள். அவளது இந்த நிலையை சில நாட்களாக கண்ட யஷ்வந்த் அவளிடம் பேச முடிவெடுத்தான். அன்று கல்லூரி முடிந்ததும் அவளுக்காக காத்திருந்தவன் அவள் வெளியே வந்ததும் அவளின் முன் வந்து நின்றான். தர்ஷி, உனக்கு என்னாச்சு? நீ ஏன் இப்படி இருக்க? எனக்கு உன்னோட இந்த கேரக்டர் சுத்தமா பிடிக்கல. எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கும். ப்ளீஸ் தர்ஷி, நீ இப்படி இருக்காத. உனக்கு இப்ப என்ன, நான் தான் பிரச்சனைனா சொல்லு, நான் உன் முன்னாடியே வரமாட்டேன். இது நான் உயிரா நேசிக்கிற உன் மேல சத்தியம். தன் மனதில் இருப்பதை யாரிடமாவது கொட்டி தீர்க்க வேண்டும் என்று நினைத்தவளோ, யஷ்வந்த், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசலாமா? சரி வா, பக்கத்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட் போகலாம் என்ற யஷ்வந்த் அவளை அழைத்து கொண்டு அருகில் இருந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள் நுழைந்தான். இருவரும் சிறிது நேரம் அமைதியாக இருக்க, சொல்லு தர்ஷி, என்ன பிரச்சனை என்று அவள் அமைதியை பார்த்து யஷ்வந்த் கேட்டான். யுவிக்கும் தனக்கும் இடையில் இருந்த அனைத்தையும் கூறியவள், என்னால முடியல யஷ்வந்த், யுவின் நினப்பு இப்பெல்லாம் எனக்கு அதிகமா வருது. நிம்மதியா இருக்க முடியல. எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலான்னு தோணுது. அப்பவும் என்னால என் யுவிய மறக்க முடியாது. எனக்கு தெரியும், என்ன மாதிரிதான் அவனும் இப்ப என்ன நினைச்சுதான் கஷ்டப்பட்டு தவிப்பான்.
எனக்குள்ள அடிக்கடி சண்டை வரும். அந்த சண்டையை அடுத்த நிமிஷமே மறந்துடுவோம். அதே மாதிரி தான் எங்களுக்குள்ள இதுவும் ஈகோ பிரச்சனை கொஞ்ச நாள்ல சரியாகிட்டு நினைச்சோம். ஆனா இது எங்க வாழ்க்கையே பிரிக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய பூதகமா வரும்னு நான் நினைக்கல. ஒரு சில நேரங்கள்ல பேசாம இந்த உலகத்தையே விட்டு போயிடலான்னு கூட தோணுது என கூறி முடிக்கும் முன்னே, ஏய் தர்ஷி, லூஸ் மாதிரி பேசாத. நீ இல்லாம அவனால இருக்க முடியும் போது உனக்கு என்ன சொல்லு? சொல்லப்போனா இந்த நேரம் அவன் தான் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கணும். அப்படி என்ன கோபம் அவனுக்கு உன் மேல? தப்பு பண்ணது எல்லாம் அவன். விடு தர்ஷி, இனிமே யுவான்னு ஒருத்தன் இருக்கிறதையே மறக்க முயற்சி பண்ணு. என்னது, ஏன் யுவன் மறக்கணுமா? என் உயிரே போனாலும் அவனை நான் மறக்க மாட்டேன். அப்படி என்ன காதல் உனக்கு அவன் மேல? அவனை தூக்கி போடு தர்ஷி. தூக்கி போடுன்னு இவ்வளவு ஈஸியா சொல்ற, ஏன் அதை நீ செய்ய வேண்டியது தானே? உன் மனசுல இப்பவும் நான் இருக்கேன் தானே, என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போக வேண்டியது தானே? ஏன் நீ செய்யல சொல்லு யஷ்வந்த், ஏன் செய்யல? நீ என் மேல வச்சிருக்கிற காதலை விட அவன் மேல நான் வச்சிருக்கிற காதல் அதிகம், போதுமா? கோபத்தோடு கத்தவே அதே நேரம் தர்ஷினியின் கைபேசி ஓசை எழுப்பியது. சமீனாவிடம் இருந்து அழைப்பு வரவே, சொல்லு அண்ணி, கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என்றாள். சுதா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னால உன்கிட்ட இதை மறைக்க முடியல. யுவா லண்டன் போறான், நம்ம எல்லாரையும் விட்டுட்டு. அவனுக்கு இன்னும் பத்து நிமிஷத்துல ஃபிளைட். என்னை மன்னிச்சிரு சுதா. இல்ல, யுவியால என்னை தனியா விட்டுட்டு போக முடியாது என்று அந்த ரெஸ்டாரண்டே என்பதை மீறி கத்தியவள் வேகமாக வெளியே செல்ல அவள் பின்னே ஓடினான் யஷ்வந்த். தர்ஷி, உனக்கு என்னாச்சு? நீ எங்க போற இவ்வளவு அவசரமா? யுவி லண்டன் போறானா, நான் அவனை தடுக்கணும், ஏர்போர்ட் போகணும், டாக்ஸி டாக்ஸி என்று எதிரில் வந்த டாக்ஸியை பார்த்து கை காட்ட அவனும் நிற்காமல் சென்றான். தர்ஷி, நான் போய் பைக் எடுத்துட்டு வந்துடுறேன் என்றவன் அடுத்த நொடியே அதை எடுத்து கொண்டு வர இருவரும் ஏர்போர்ட் விரைந்தனர். தர்ஷி அழாத, கண்டிப்பா யுவா உன்னை விட்டுட்டு போக மாட்டான் என்று அவள் அழுகையை கண்டு ஆறுதல் கூறியவாறு அவளின் நேசம் எத்தகையது என்பதை உணர்ந்து தன் பைக்கின் அசுர வேகத்தில் சென்றான் யஷ்வந்த். அவளது கெட்ட நேரமோ என்னவோ, அங்கு அவள் செல்வதற்குள் பிளைட் சென்றிருக்க யுவாவை வழியனுப்பி வைத்து வெளியே வந்தான் நந்தகுமரன். தன் அண்ணன் மட்டும் வருவதிலே யுவி தன்னை விட்டு சென்றது புரிய அப்படியே அழுகையோடு மடிய போக ஆறுதலாக அவனை அவளை தாங்கினான் யஷ்வந்த். நன்றி.